Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து மாதம் வந்து பேசுகிறாங்க. நீ இவ்வளோ வந்து ஆணவத்தோடு பேசிக்கிட்டு இருக்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை. உன் பொண்ணு நல்லா பாடினானா, என் பொண்ணு இது மாதிரி கஷ்டப்பட்டு பாடியிருக்கா, அவளுக்கான தன்னம்பிக்கையை இந்த போட்டியில் வந்து ஜெயிக்கும்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனால் உன் பொண்ணை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருந்தா கூட நான் வந்து உன் பொண்ணு மேலே வச்சுருக்கிறேன் நம்பிக்கையில் பேசுகிறேன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நீ எப்படி பேசியிருக்க? ஏன் தங்கச்சியை பார்த்து கொஞ்சம் ஓவராக திமிரா பேசியிருக்க. தங்கச்சியெல்லாம் வந்து ஸ்டேஜ் ஏறி பாடுறதே வந்து முடியாதுன்னு சொன்னல, இந்த போட்டியில் சண்முகம் தங்கச்சி தான் ஜெயிச்சான்னு நிரூபித்து காட்டி உனக்கு வந்த திமிரை இனிமேட்டு வராத அளவுக்கு என் தங்கச்சி வந்து பாட போகிறா அப்படின்னு சொல்லும்போது, என்னையா என் பொண்ணு எப்படி பாடிக்கிட்டு இருக்கா தெரியுமா? இதுவே வேற யாராவது பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கேன் உண்டுலன்னு ஆக்கியிருப்பேன். அமைதியாக உட்காந்து வேடிக்கை பாரு. என்னையா எல்லாரும் இப்படி தான் வந்து பேச விட்டு பார்த்துக்கிட்டு இருப்பீங்களான்னு சொன்னேன், மரியாதையாக கீழே உட்காரியா, ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அவரை நல்லா வந்து நாலஞ்சு பேர் வந்து சண்முகத்துக்கு ஆதரவாக வந்து சப்போர்ட் பண்ணி திட்டினால அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. நானும் பார்க்குறேன் சண்முகம், நீ வந்து இங்கே பெரிய ஆளாக இருக்கலாம், என் பொண்ணை மட்டும் தோக்கடிச்சிட்டானா அதுக்கப்புறம் நான் அமைதியாக இருந்துடுறேன், என்னோடய கோவத்தை எல்லாத்தையும் விட்டுறேன். ஆனால் உன் தங்கச்சி ஜெயிக்கலைன்னு வச்சுக்கேன், பதிலுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஏன்னா என் பொண்ணு தான் எங்கேயும் எப்போதும் ஜெயிச்சு பழக்கம் அப்படின்னு சொல்லி அவர் மாட்டுக்கு வந்து கோவமாகவே பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன நீ அண்ணன் என்னை நம்பி இவ்வளோ பெரிய சவால்லாம் வந்து விட்டுருக்கு, நான் என்ன அம்புட்டு சூப்பராகவா பாடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் நீ சூப்பராக தான் பாடுவேன், எந்த விதத்துலையும் சந்தேகம் இல்லை, உன்னால் முடியும், பாடு, நீ எப்போதும் போல் பாடு, இதெல்லாம் தேவையில்லாமல் வந்து ஏற்றிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி சரி அண்ணி அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக இருக்காங்க. என்னையா உன் தங்கச்சி பாடி சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவான்னு நினச்சா பாடவே மாட்டேங்கிறான்னு சொல்லி அவங்க வந்து பேசும்போது வைகுண்டம் வந்து கடுப்பாயிடுறாங்க. என்னையா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஓவராக நான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் பொண்ணு பாடுறா ஜெயிக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை, உன்னோட திமிரை கண்டிப்பாக வந்து அடக்குவா என்னோட பொண்ணு, அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி எசுக்கி பாடுமா அப்படின்னு சொன்னோன்னே மைக்கை வந்து கையில் எடுக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துப்பாண்டிக்கு வந்து அன்பாக சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து நீ சாப்பிட்டியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லையே நான் உனக்கு ஊட்டி விட்றேன்னு சொல்லி அவங்களும் வந்து முத்துப்பாண்டி வந்து எசுக்கிக்கு வந்து அன்பாக பாசமாக வந்து ஊட்டி விட்ற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஐயா இன்னைக்கு சிவராத்திரியா, நம்ம கோயிலுக்கு போவோம்னு சொல்லி அந்த இடத்துல கோயிலுக்கு வந்து வராங்க. என்னென்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சண்முகத்துக்கும் அந்த ஒரு ஆளுக்கும் சண்டை வந்து நடந்திருக்கு. செல்லகனி ஜெயிப்பாங்களா இல்லையான்னு தான் இங்கே சுவாரஸ்யமாக எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, ஆமாயா நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது செல்லக்கனிக்கு ஸ்டேஜ் ஏறுறதே பெரிய விஷயம், அவெல்லாம் பாட்டெல்லாம் பாடுவாளா தெரியல போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களும் வந்து கூட்டத்தோட கூட்டமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சூப்பராக வந்து மைக்கில் வந்து பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்ல பாடுறா, அந்த பொண்ணு எப்படி பாடினான்னு தெரியாமல் நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வந்து வர்றது, ஐயா இதை வச்சு குட்டி கலாட்டா பண்ணி விட்ருவோம் அப்படியா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த இடத்துல வந்து மைக்கை வந்து ஆஃப் பண்ணி விட்டுரு, செல்லக்கனி வந்து சூப்பராக பாடிட்டு இருக்கானோடனே அந்த இடத்துல வந்து மைக் வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணோன்னே என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக தெரியல. என்னையா அவன் தங்கச்சி வந்து ஆரம்பத்தில் நல்லா தான் பாடினா, இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சண்முகா நீ தான்ப்பா ஏதாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லி சாமியை வந்து கும்பிட்டோன்னே அந்த இடத்துல வந்து சண்முகம் என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இது எல்லாம் சனியன் வேலை தான் அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளி வந்து சொன்னோன்னே அங்கே வேக வேகமாக போய் எல்லா பிரச்சனையும் வந்து சரி செஞ்சிடுறாங்க. இப்போ பாடுமா அப்படின்னு சொல்லி உன்னை தோக்கடிக்க சதி நடந்திருக்கு, நீ சூப்பராக பாட்டு பாடுறேன்னு தெரிஞ்சு தான் சில பேர் உனக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு இது மாதிரியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்காக வந்து நீ பாட்டு பாடி கண்டிப்பாக ஜெயிக்கணுன்னொன்னே சூப்பராக வந்து நம்ம செல்லக்கனி வந்து பிச்சு உதறாங்க. எல்லாத்தையும் வந்து மறந்துட்டு சூப்பராக வந்து பாடுறாங்க. பாடி முடித்தோடனே நம்ம சண்முகத்துக்கு தான் வந்து வெற்றி வந்து கிடச்சிருக்கு போல இருக்குது. உடனே வந்து அவர் மாட்டுக்கு வந்து என்னடா அது என் பொண்ணு வந்து தோத்துட்டாளேன்னு சொல்லி அவங்க பொண்ணு மேலே வந்து கோவத்தை வந்து காட்டுறாங்க. பாரு உன்னை நம்பி நான் வந்து இது மாதிரிலாம் வந்து பேசியிருந்தேன், கடைசியில் நீ தோத்துட்ட, செல்லக்கனியெல்லாம் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லி பேசும்போது என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் தப்பான முடிவு தான் எடுக்கிற, உன் பொண்ணு மேலே நீ நம்பிக்கை வச்சு இவ்வளோ நேரம் பேசுனேன்னு பார்த்தா நீ இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கியா, நீ வாமா, அதெல்லாம் ஒன்றும் வர வேணாம் அங்கிள் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசும்போது வாமான்னு சொல்லி ஸ்டேஜுக்கு பேசும்போது அந்த இடத்துல சண்முகம் வந்து பேசுகிறாங்க. போட்டியில் ஜெயித்தது வந்து ஏன் தங்கச்சியை விட நீ நல்லாவே வந்து பாடியிருக்க, ரெண்டு பேரும் தான் ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லி பொதுவாக வந்து இந்த கப்பை வந்து கொடுக்குறாங்க. போட்டின்னு இருந்தால் வெற்றி எந்த அளவுக்கு இருக்கோ தோல்வியும் இருக்குமா. இப்போ நம்ம தோத்துட்டோம்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு அந்த இடத்துல நிற்கிறத விட எதனால தோத்தோம் ஏன் தோத்தோம் இதை விட சூப்பராக வந்து பாட்டு பாடணும்னு நினச்சி நீயும் வந்து ஓடுனா நிச்சயம் நீயும் வந்து நம்பர் ஒன்னாக ஆயிடுவாமா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறாங்க.